ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. நாம் இந்த நட்சத்திர சூத்திர முறைப்படி கிரகங்கள் நட்சத்திரத்தின் வழியே தான் நமக்கு பலனை தருகின்றன என்ற வகையில் நாம் போடுற பதிவுகளுக்கெல்லாம் நீங்கள் அதற்கான ஒரு உள்ளார்ந்த ஆதரவை கொடுத்து ஆமாம் இது சரியாக இருக்கிறது என்று ஆமோதிக்கிற வகையில் உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் தொடர்ந்து இதை புரிஞ்சு கொள்ள முயற்சி பண்ணுங்கள். புதிதாக பார்ப்பவர்கள் கொஞ்சம் பலன் மேலே மட்டும் அக்கறை கொண்டு பார்ப்பவர்களுக்கு இது கொஞ்சம் டஃப்பாக இருக்கலாம். பட் இதுதான் உண்மை. ஏன்னா ஜோதிடம் என்பது ஒரு ராசியோ ஒரு லக்னத்திலேயோ மொத்தம் பொத்தம் பொதுவாக சொல்லிவிட்டு எனக்கு இது நடந்தது இது நடக்கலை அப்படின்னு விவாதிக்கக்கூடிய ஐட்டம் இல்லை. இந்த ஜோதிடம் என்பது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தான் பிறந்த நட்சத்திர மணித்துளி வினாடித்துளி வழியாக இந்த பிரபஞ்சத்தில் நட்சத்திர ஆற்றலை தனியாக விதிங்கிற கொடுப்பினை வச்சிருக்கு. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை நம்ம தனிப்பட்ட ஜாதகத்தின் மூலம் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு இது மாதிரியான பதிவுகள், இது மாதிரியான விளக்கங்கள், இது மாதிரியான ஒரு சூட்சும நுணுக்கங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிற வகையில் தான் இந்த பதிவுகளை பண்ணணும். இந்த பதிவு ரிஷப லக்ன அன்பர்களுக்கு. எதை பற்றி? செவ்வாய் கிரகம் மிதுன ராசியில் இருக்கார். அவர் ஏப்ரல் 12ஆம் தேதி வரைக்கும் குருவனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அவர் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கும் போவார். போனாலும் கூட புனர்பூச நட்சத்திரத்தில் தான் இருப்பார் இந்த ஏப்ரல் 12 வரைக்கும். ஸோ அதனால் செவ்வாய் குருவாக செயல்படுகிறார். அதே மாதிரி நமக்கு 10ஆம் இடத்துல கர்மச்சனியாக இருக்கிற சனி பகவானும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆனாலும் கூட அவரும் பூரட்டாதி 4ஆம் பாதம் மீனராசியில் இருக்கு இல்லையா, அந்த சாரத்தில் போயிட்டுருப்பார். அதனால் அதுவும் இந்த காலகட்டத்துக்கு செவ்வாய்க்கும் சனிக்கும் ஒரு புரிந்துணர்வு ஏற்படுகிறது, ஒரு சுப விளைவாக செயல்படுகிறது. ஏன்னா ஒரே சாரத்தில் இருக்காங்க. இது கூட ராகுவுமே இப்போ பூரட்டாதியில் தான் போயிட்டுருக்கார். அப்போ ராகுவும் சனியும் மார்ச் 29ஆம் தேதி மீனராசியில் சந்திச்சுக்குவாங்க. சரி, இப்போ ராகுவும் கிட்டத்தட்ட நான் சொன்ன இந்த ஏப்ரல் 12 வரைக்குமே அதே குரு சாரத்தில் தான் போக போகிறார். அப்போ பாருங்கள், குருவாக மாறி இயங்குறாங்க இந்த 3 பேரும். இப்போ நம்ம ரிஷபலக்னத்துக்கு செவ்வாய் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணமும் தரும், நமக்கு வந்து வேலையும் தரும், தொழிலும் தரும். சில பேருக்கு நம்மளுக்கு உள்ளார்ந்த எமோஷனலாக ஃபீலிங் கொடுக்கும். அதாவது பாசம், நேசம், அன்பு, சுயபலம், ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், அதாவது தோற்றம், இதையெல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி கலை திறமைகளை கொடுக்கும். இப்போ நிறைய பேர் வந்து இயந்திரத்தில் கலைத்திறமை இருக்குது, எலக்ட்ரானிக்ஸில் கலைத்திறமை இருக்குது, இப்போ ஆர்கிடெக்சர் டிசைனிங்கில் வந்து கலைத்திறமை இருக்குது. இதெல்லாம் செவ்வாய் கொடுக்குறார். அதே போல் தான் நமக்கு சனி வந்து நல்ல உறவுகளை கொடுக்குறார். நம்ம ரிஷப லக்னத்துக்கு சனி வந்து உறவுகளை கொடுக்குறார். கணவன் மனைவி உறவு, சகோதர வழி உறவு, நண்பர்கள் வழி உறவு, இதையெல்லாம் மேம்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாக சனி இருக்கார். அதுபோக ராகுவானவர் நம்ம ஜனன ஜாதகத்தில் எங்கே இருக்காரோ அது மாதிரி செயல்படுவார். இருந்தாலும் ராகுனுடைய நட்சத்திரம் நமக்கு எங்கே இருக்குது? 2, 6, 10ங்கிற பணம் கொடுக்குற வேலை பார்க்குற தொழில் ஸ்தானத்தில் தான் இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட பலன்களை இவங்க 3 கிரகங்களுமே நமக்கு குரு போல் செயல்படுறாருங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. இப்போ குரு நம்ம லக்னத்தில் இருக்கார். அதனால் லக்னத்தில் குரு இருக்கிற மாதிரி, லக்னத்தில் இருக்கிற குருவை மாதிரி இந்த 3 பேருமே செயல்பட போகிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நமக்கு ஒரு சிந்தனையை இவங்க வந்து டெவலப் பண்ணி கொடுக்குறாங்க, புதிய பாதையை நமக்கு வகுத்து கொடுக்குறாங்க, நமக்கு மன திருப்தி ஏற்படுற வகையில் இந்த 3 பேரும் செயல்படுறாங்கன்னு அர்த்தம். இப்போ 2ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பேச்சின் மூலமாக, பணம் கொடுக்கல் வாங்கல் மூலமாக, நம்முடைய பொருள்கள், நம்ம வந்து என்ன பொருளெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அந்த பொருள்களின் மூலமாக நமக்கு ஒரு மன திருப்தியை ஏற்படுத்துவார். அதில் சந்தேகம் இல்லை. அப்போ அந்த குருவை போல் அவர் செயல்படுறாரு. இதே சனிங்கிறது 10ஆம் இடத்துல இருக்கிறனால இந்த செவ்வாய்க்கும் சனிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. ஏன்னா 2ஆம் இடம் பணஸ்தானம், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். அப்போ இந்த சனியும் செவ்வாயும் குரு மாதிரி செயல்படுறதுனால நமக்கு வளர்ச்சிகள் பெருகுது. இவங்க 2 பேருமே டெக்னிக்கல் கிரகங்கள். இப்போ சனி பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய கனரக வாகனங்கள், இப்போ ஃபோட்டோகிராஃபி ஆகட்டும், அல்லது நமக்கு வந்து இந்த கண்டெய்னர்ஸு இது மாதிரி ஆகட்டும், ஒர்க் ஷாப்பு, பெரிய பெரிய ஒர்க் ஷாப்பில் செய்யக்கூடிய பணிகள், ரயில்வே, பெல் மாதிரியான கனரக இண்டஸ்ட்ரீஸு, இதையெல்லாம் குறிக்கிறது சனி. செவ்வாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன ஸ்பேர் பார்ட்ஸ் நுணுக்கமாக செய்கிறது, எலக்ட்ரானிக்ஸு, பூமி, விவசாயம், ரியல் எஸ்டேட், இதையெல்லாம் குறிக்கிறது. இப்போ ராகுவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகுவும் எலக்ட்ரிக்கல் லைனை குறிக்கும். மெயினாக இந்த இஸ்ரோ மாதிரி ராக்கெட் தளங்கள், சயின்டிஃபிக்கல் அப்ரோச்சு, மெடிக்கல் சயின்ஸு, இது எல்லாம் குறிக்கும். பயோடெக்னாலஜிலிருந்து எல்லாமே குறிக்கும். அப்போ இப்படிப்பட்ட தொழில் சார்ந்த ஒரு அமைப்பில் இதெல்லாம் வேலை செய்ய போகுது.
அப்போ ராகு குருவாக செயல்படுகிறார், சனியும் குருவாக செயல்படுகிறார், செவ்வாயும் குருவாக செயல்படுகிறார். சரி, இப்போ இந்த 3 பேருனுடைய பலம் நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, திசா புத்தி அந்தரம் சூட்சமம் இந்த 3ல் எது நடந்தாலும் கிடைக்கும். நமக்கு நம்ம பிறந்த ஜனன ஜாதகத்தில் பாஸ்கரா அஸ்ட்ராலஜி படி கணிக்கும் பொழுது நமக்கு எந்த பாவ புத்திநாதனாக இந்த செவ்வாய் வந்தாலும் சரி, சனி வந்தாலும் சரி, ராகு வந்தாலும் சரி, இந்த பலனை நல்லா கொடுக்கும். ஆனால் ஒரு விஷயம் நம்ம பாவத்தில் மறந்துடக்கூடாது. கெட்ட பாவம்னு சொல்லக்கூடியது நமக்கு 8ஆம் பாவம் 12ஆம் பாவம். இந்த கிரகங்கள், இந்த 4 கிரகங்களுமே செவ்வாய் ஆகட்டும், சனி ஆகட்டும், ராகு ஆகட்டும், குருவாகட்டும், இந்த 4 கிரகங்களுமே நம்ம ஜனன ஜாதகத்தில் 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக வராமல் இருந்தால் மிக மிக சிறப்பு. அப்படி வந்தால் அந்த திசாபுத்தி அந்தரத்தில் நம்ம சில டென்ஷனை பண்ணுவோம், டென்ஷனில் அகப்பட்டுக்குவோம். எதன் மூலமாக? அந்தந்த கிரக காரகத்தின் மூலமாக. இப்போ செவ்வாய்னா சகோதர வழியில் டென்ஷன். இப்போ சனி அப்படின்னா நம்ம பெரியவங்க இருக்காங்க, அவங்க வழியிலையும் நம்ம கீழே வேலை பார்க்குறவங்க வழியிலையும் டென்ஷன். இப்போ ராகு இருக்காங்க அப்படின்னா அந்நிய நபர்கள், நம்ம பழகக்கூடிய நம்பி பழகக்கூடிய அந்நிய நபர்கள், அந்த வகையில் டென்ஷன். ஸோ இதெல்லாம் எப்போ நடக்கும்? திசாபுத்தி அந்தரம் நடந்து அது 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பில் இருந்தால் மட்டும் இந்த கெடுதல் நடக்கும். அப்படி இல்லாதவங்களுக்கு இந்த வகையில் 2ஆம் இடம் 10ஆம் இடம் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அகம் சார்ந்த நன்மைகளையும் கொடுக்கும், புறம் சார்ந்த நன்மைகளையும் கொடுக்கும், தொழில் பலத்தை கொடுக்கும், புதிய அணுகுமுறையை கொடுக்கும். இப்போ நமக்கு லக்ன குரு என்ன செய்வார் அப்படின்னா புதிய உற்சாகத்தை கொடுப்பார். ஏன்னா இந்த சனி, ராகு, செவ்வாய் இவங்கெல்லாம் நம்முடைய அடிப்படை விஷயத்தில் தொடர்புகளை குறிக்குது. இப்போ நம்ம ஒரு மூலதனம் போடுறோம், நம்ம கஸ்டமர் நமக்கு யார் யாரெல்லாம் இருக்காங்க, ரெகுலர் கஸ்டமராக இருக்காங்களா, அல்லது நம்மளுடைய தொழில் அனுபவத்தை குறிக்குது, நம்ம கெப்பாசிட்டி குறிக்குது. இப்போ ஒரு தொழிலில் நம்ம ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டு மேனேஜராகவோ ஒரு அட்மினாகவோ நம்ம இயங்கக்கூடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சனி இன்வால்மெண்ட்டை கொடுக்குது. அந்த ராகு பொதுஜன தொடர்பை குறிக்கிறார். கஸ்டமர் மட்டுமல்ல, நம்ம பிஸ்னஸில் இருக்கிற வேலை பார்க்குற பொதுஜன தொடர்பு, அப்போ மார்க்கெட்டிங், அது சார்ந்த நன்மைகளையும் கொடுப்பார். அதனால் ரிஷப லக்னத்திற்கு 8, 12 உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் இருக்கான்னு பார்த்து அப்படி இருக்கவங்க மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மற்றவர்களுக்கெல்லாம் இது யோகமான பலனை தரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.